சில நடிகைகள் திரைப்படங்களில் நடிக்கும்போது கிடைக்கும் அங்கீகாரத்தை விட தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்கும்போது பெறும் பேரும் புகழும் அதிகம். அந்த மாதிரி தொலைக்காட்சி தொடர் மூலம் தற்பொழுது வரவேற்பு பெற்றுள்ள நடிகைதான் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய ராஜா ராணி சீரியலில் வரும் செம்பா. இவரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன் இனிமேல் வரவிருக்கும் புது வீடியோக்களை தவறாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும். இவரது நிஜ பெயர் Alya Manasa. இவர் சென்னையில் ஜூன் மாதம் 3ஆம் தேதி பிறந்தார். பள்ளி படிப்பு முழுவதையும் சென்னையில் முடித்த இவர் தற்பொழுது எத்திராஜ் கல்லூரியில் BSc final year படித்து வருகிறார். இவருக்கு நடனத்தின் மீது மிகுந்த ஆர்வம் என்பதால் மானாட மயிலாட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இவர் கலந்து கொண்டது மானாட மயிலாட சீசன் 10. அதில் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் அதன் மூலம் இவருக்கு பட வாய்ப்புகள் கிடைத்தன. இவர் ஜூலியும் 4 பேரும் என்ற தமிழ் படத்திலும் ஒரு மலையாள படத்திலும் நடித்துள்ளார். அதன் பிறகு நடனத்தில் விருப்பம் உள்ளதால் ஜூம்பா டான்ஸ் கற்றுக்கொண்டார். கற்றுக்கொண்ட பிறகு அதை மற்றவருக்கு பயிற்சி அளிக்கவும் செய்தார். இதனால் நடனத்தை கற்றுக்கொள்ள வருபவர்கள் பலர் சினிமா துறையில் உள்ளவர்களாக இருந்தனர். அவர்களுடன் இவருக்கு நட்பும் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் இவர் குறிப்பாக ஜூம்பா டான்ஸ் கற்றுக்கொள்வதற்கான காரணம் அதன் மூலம் இவரது உடல் எடை கூடாமல் இருக்கும் என்பதுதானாம். இவர் 11ஆம் வகுப்பு படிக்கும்போது ஜாப்பனீஸ் மொழியை கற்றுக்கொள்ள ஒரு கோர்ஸில் சேர்ந்துள்ளார். அந்த கோர்ஸ் முடிவில் நடந்த தேர்வில் இவர் இந்திய அளவில் 2வது இடம் பிடித்துள்ளார். முதலிடம் பிடித்த டெல்லியைச் சேர்ந்த மாணவரும் 2ஆம் இடம் பிடித்த இவரையும் மத்திய அரசு ஜப்பானுக்கு அனுப்பி வைத்துள்ளது. அங்கு இதே போன்று வேறு நாடுகளிலிருந்து வந்தவர்களும் இவர்களும் சேர்ந்து ஜப்பானுடைய கலாச்சாரம் மற்றும் மொழி பலவற்றை பற்றி அறிந்து கொண்டனர். இதன் மூலம் மானசாவுக்கு வேறு பல மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாகியுள்ளது. எனவே அதன் பிறகு பிரெஞ்சு மற்றும் ஜெர்மனி மொழிகளையும் கற்றுக்கொண்டார். இவருக்கு தற்பொழுது தமிழ், ஆங்கிலத்தோடு 5 மொழிகள் பேச தெரியும். அது மட்டுமல்லாமல் இவர் இந்திய அளவிலான செஸ் போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாடியவர். இவருக்கு Raja Rani Serial வாய்ப்பு கிடைப்பதற்கான காரணம் இவர் நடித்த படத்தின் ப்ரொமோஷனுக்காக விஜய் டிவிக்கு சென்றுள்ளார். அப்பொழுதுதான் இவருக்கு இந்த சீரியலில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதில் நடிக்கக்கூடிய ஹீரோவான சஞ்சீவ் குளிர் 100 டிகிரி என்ற தமிழ் படத்தில் ஹீரோவாக நடித்துள்ளார். அந்த படத்தில் நடித்தபோது அவருடைய ரசிகையாக Alya Manasa இருந்துள்ளார். அது மட்டுமல்லாமல் சஞ்சீவின் தங்கை ஆலியா மானசாவிடம் நடன பயிற்சி பெற்று வந்துள்ளார். அதன் மூலம் சஞ்சீவை சந்திக்கும் வாய்ப்பு ஆலியா மானசாவுக்கு கிடைத்துள்ளது. இருப்பினும் இவருடன் சேர்ந்துதான் அந்த சீரியலில் நடிக்கப் போகிறோம் என்று ஆலியா மானசாவுக்கு தெரியாது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரை பார்த்தபோது இருவரும் ஆச்சரியத்துடன் பேசத் தொடங்கியுள்ளனர்.
இந்த சீரியலில் நடிப்பது குறித்து அவர் கூறும்போது, திரைப்படம் கூட கொடுக்காத அங்கீகாரத்தை இந்த தொலைக்காட்சி தொடர் எனக்கு கொடுத்துள்ளது என Alya Manasa கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை உடனே பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.